இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நல்லா புளிச்ச தயிர், அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கருவேப்பிலையும் போட்டு வச்சுருக்கேன். உப்பு, பெருங்காயத்தூள், ஊற வச்ச பச்சரிசியும் துவரம் பருப்பும் ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்காக. தேவையான அது வச்சாச்சு. அப்புறமா இஞ்சி, கொஞ்சமாக சீரகம், தேங்காய், ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சுருக்கேன் வெண்டைக்காவை. இப்போது பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு கடுகும் சீரகம், 2 காஞ்ச மிளகா, அவ்வளோதாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன். இது கேரளா ஸ்டைலில் பண்ணுறேன். விருப்பப்பட்ட எந்த ஸ்டைலில் வேணாலும் செஞ்சு சமைச்சிக்கலாம். நான் வந்து தேங்காய் வச்சுருக்கேன். கேரளாவில் வைப்பாங்க கம்பல்சரி தேங்காய் நிறைய வைப்பாங்க. நான் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன் சாஸ்திரத்துக்கு டேஸ்ட்டுக்காக. வாங்க பார்க்கலாம். இந்த ஊற வச்ச அரிசியில் பச்சை மிளகா, தேங்காய், சீரகம், இஞ்சி, கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி. வெங்காயம் தக்காளி எதுக்கு போடுறேன்றது நான் சொல்ல, தக்காளி போட மாட்டாங்க. சப்போஸ் நம்ம வைக்கிற புளிப்பு தயிர் இன்னும் புளிக்க காட்டி இதை கொஞ்சம் தக்காளி போட்டால் கொஞ்சம் புளிப்பு கூடுதலாக சுவையோடு இருக்குன்றதுக்காக தான் இதை போடுறேங்க. நான் போட்டுட்டேன். இப்போ அரைச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, மையாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக இருக்கணும் கொஞ்சம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். 2 சீரகம் போடுறேன். அந்த காஞ்ச மிளகா போடுறேன். இப்போ இது கொஞ்சம் வேகுது. பொரியிறாமல் இருக்கும்போது அந்த போட்ட வெங்காயத்தை கொஞ்சம் தான் போட்டேன். மீதி 2 வெங்காயத்தை எடுத்து வச்சிட்டேன். 2 தக்காளியும் எடுத்து இதில் போட்டு 2 வாட்டை வாட்டுறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் போட்டு 2 வதக்கு வதக்குறேன். ஆல்ரெடி 2 கருவேப்பிலை அந்த தயிரில் போட்டு கலந்து வச்சுருக்கேன் மஞ்சத்தூளோட. பாருங்கள், கொஞ்சம் வெந்து வேகாமல் நல்லா கொஞ்சம் செகப்பாகிறதுக்கு முன்னாடி இந்த அரைச்சி வச்சதை இதை போட்டுருவேன். ஏன்னா அப்படியே சிலர் கலந்து பண்ணுவாங்க, அது பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஆனால் பச்சை வாசனையாக இருக்கும் கொஞ்சம் குழம்பு. கொதிக்காமல் எடுத்து இறக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் பச்சை வாசனையோடு இருக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கணும். ஏற்கனவே அந்த வெண்டைக்காயில் உப்பு போட்டதால் இந்த காரம் கொஞ்சம் ஏறும், நல்லாயிருக்கும். தேங்காய் எல்லாமே குழம்பும் கெடாது இந்த வெயில் நாளுக்கு. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நான் இந்த தயிர் ஊற்றி வச்சுருக்கேன், அதில் உப்பு போட்டுக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூளில் போட்டுக்கோங்க. அது அந்த மிக்ஸி ஜாரை கழுவி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு தூக்கி அந்த கரைச்சி வச்ச தயிர் கரைச்சலை ஃபுல்லாக ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க. குழம்பு பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான் சேர்க்கணும் அவ்வளோ தான் சேர்க்கணும்லாம் கிடையாது. நான் எங்கள் 3 பேருக்கு தேவையான அளவு தான் நான் வச்சுருக்கேன். நீங்களும் பாருங்கள். இவ்வளோ தாங்க. காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணால் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் எப்போவுமே காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். தம்பி சாப்பிடுவார், ஆனால் அவருக்கு கொஞ்சம் காரம்னா ரொம்ப பிடிக்காது. அவ்வளோதாங்க. இதை நுரைக்கும் போது நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி பொங்கி வருதுன்ட்டு.
இப்போது சுவையான வெண்டைக்காய் போட்ட தேங்காய் அரைச்சி விட்ட மோர் குழம்பு ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. திக்காகவும் இருக்கும். காரமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கணும். எத்தனை பேருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் அழகாக சாப்பிட்லாம். இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்கப்பா. வெயில் நாளுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் குளிர்ச்சியை தரும். வெண்டைக்காவும் குளிர்ச்சியான பொருள், சத்தான பொருள் இருந்தாலும் வெயில் நாள் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்ணுப்பா. இதுக்கு வந்து வாழைக்காய் வறுவல், இல்லை உருளைக்கிழங்கு வறுவல், துவையல், ஏதாவது ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. நீங்களும் ஒரு தடவை சமைச்சு பாருங்கப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நன்றிப்பா.